வணக்கம். Mixture டிவியின் முக்கிய செய்திகள். சென்னை அடுத்து கண்டோன்மெண்ட் பல்லாவரத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் ஆராய்ச்சி பிரிவு சார்பில் இந்திய இளைஞர் காங்கிரஸ் தேசிய செயலாளருமான ஜோஷ்வா ஜெரால்ட் தலைமையில் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் ஆராய்ச்சி பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளருமான ஜெனிஃபர் மற்றும் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் ஆராய்ச்சி பிரிவு செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ஜோஷுவா மைக்கேல் முன்னிலையில் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நிவாரண உதவியான பாய் போர்வைகள் வழங்கப்பட்டன. இதில் ஆலந்தூர் தொகுதி துணைத் தலைவர் வருண் உட்பட செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் ஆராய்ச்சி பிரிவு நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
இந்த புயலால் சென்னையில் இருக்க நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இந்திய தேசிய இளைஞர் காங்கிரஸோட தலைவர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வந்து இங்கே மக்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை முன்னிட்டு திரும்பியும் இந்திய இளைஞர் காங்கிரஸ் சார்பாக இன்றைக்கி இந்த பல்லாவரம் கண்டோன்மெண்ட் இடத்துல இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மக்களுக்கு அவங்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள், பெட்ஷீட், பிளாங்கெட், சாப்பாடு, இந்த மாதிரி நிறைய பொருட்களை இங்கே இருக்க மக்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கோம். ஸோ தொடர்ந்து எங்கெல்லாம் வந்து பாதிக்க பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பாதிக்கப்பட்டிருக்க அத்தனை மக்களுக்கும் இந்திய இளைஞர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் எல்லாருக்கும் இந்த நிவாரணப் பொருள் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்லாவரம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பெண்களுக்காக நாங்கள் பொருட்கள்லாம் வழங்கப்பட்டிருக்கோம். வேளச்சேரி, கிருகம்பாக்கம், ஆலந்தூர், கவுல் பஜார், பல்லாவரம் அந்த மாதிரி பல இடத்துல கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை வந்து இங்கே வந்து நம்ம பல்லாவரத்தில் கண்டோன்மெண்ட் இடத்துல நம்ம இது கொடுத்துட்ருக்கோம். இது கிட்டத்தட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம், தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமா தொடர்ந்து எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் மக்களுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். என் பேர் ஜோஷ்வா, தேசிய செயலாளர், இந்திய இளைஞர் காங்கிரஸ்.
நேம் வந்து ஜோஷுவா மைக்கேல், டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாக இருக்கேன் காங்கிரஸில் ஐஒய்சியில். இந்த ஏரியாவில் வந்து நான் வந்து இந்த ஏரியாவில் பல நாளாக வந்து இங்கே இந்த ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தேன், போவேன் வருவேன், ஏதாவது இந்த மக்களுக்கு செய்யணும்னு சொல்கிற ஒரு உணர்வு எனக்கு எப்போதுமே இருக்கும். இது மூலியமா வந்து இங்கே செக் பண்ணும்போது இங்கே வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்காங்க மழையினால. வந்து பார்க்கும்போது வந்து சரி ஐஒய்சிலேருந்து வந்து ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஒரு எல்லாரையும் கூப்பிட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து பாயும் பெட்ஷீட்டும் வந்து எல்லாருக்கும் கொடுத்தோம். இது வந்து ரொம்ப வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த தொடர்ந்து இந்த பணியை வந்து நாங்கள் செய்வோம். நிறைய மக்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காம இருக்க மக்களுக்கு திருப்பி நாங்கள் கொடுக்கலாம்னு சொல்ற ஒரு உணர்வு எங்களுக்கு இருக்கு. இது ஒரு நல்ல ஒரு தொடர்ச்சியா இருக்கும். இதை நான் வந்து தொடர்ந்து ஐஓசி மூலியமா நாங்கள் செய்ய விரும்புகிறோம்.
வணக்கம், நான் ஜெனிஃபர் ஜோஷ்வா. ஆஹ் எங்களுடைய இந்தியன் யூத் காங்கிரஸ் சார்பாக எங்களுடைய நேஷனல் செக்ரட்டரி திரு ஜோஷுவா ஜெரால்ட் அவருடைய தலைமையில இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திட்டு வரோம். நிறைய எங்கெல்லாம் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறதோ அங்க வந்து எங்களுடைய இந்தியன் யூத் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் நிறைய பேரை ரீச் பண்ணி எங்கெல்லாம் ரீச் ஆகாத இடங்களுக்கு மேக்சிமம் நாங்கள் ட்ரை பண்ணி ரீச் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இப்ப பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பகுதியில ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு நாங்கள் வந்து ஒரு ரிலீஃப் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து தொடர்ச்சியாக நாங்கள் இது வந்து நாங்கள் நிறைய நல்ல திட்டங்களை வந்து செய்ய காத்திருக்கிறோம்.
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுடைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு Mixture TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.